எல்லாம் வல்ல நித்திய இறைவா, உமது அளவற்ற பேரன்பையும் இரக்கத்தையும் நம்பி உத்தரிக்கும் ஸ்தலத்தில் வேதனைப்படும் ஆன்மாக்களுக்காக நாங்கள் மண்டியிடுகின்றோம். சிறப்பாக எங்களை விட்டு பிரிந்து சென்ற எங்கள் பெற்றோர், உற்றார், உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் உம்மை விசுவசித்து மரித்த அனைவருக்காகவும் உம்மிடம் உருக்கமாக வேண்டுகிறோம். ஆண்டவரே, அவர்கள் இவ்வுலகில் வாழ்ந்த போது மனித இயல்பினால் செய்த சிறு தவறுகளையும் பலவீனங்களையும் உமது கருணையுள்ள கண்களால் பார்த்தருளும். சிலுவையில் தொங்கிய போது உமது திருக்குமாரன் இயேசு கிறிஸ்து சிந்திய அந்த விலை மதிப்பற்ற திரு இரத்தம் உத்தரிக்கும் ஸ்தலத்தின் வேதனைகளை தணிப்பதாக அமையட்டும். ஒவ்வொரு சொட்டு இரத்தமும் அந்த ஆன்மாக்களுக்கு தாகம் தீர்க்கும் அமுதமாகவும் அவர்களின் பாவக்கறைகளை கழுவும் அருமருந்தாகவும் மாறட்டும். ஆண்டவரே, குறிப்பாக யாரும் நினையாத ஆன்மாக்கள், யாருடைய பெயரால் ஜெபிக்க ஆள் இல்லையோ அந்த ஏழை ஆன்மாக்கள், போரினாலும் நோயினாலும் விபத்துகளினாலும் திடீரென மரித்தவர்கள் அனைவரையும் உமது திருக்கரம் ஏந்தி கொள்ளட்டும். பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள் என்று அழைத்த எம் இறைவா, அந்த ஆன்மாக்களின் பாரங்களை நீக்கி அவர்களுக்கு நித்திய அமைதியை தந்தருளும். உமது மாசற்ற தாயாகிய அன்னை மரியாளே, உத்தரிக்கும் ஆன்மாக்களின் தேற்றரவாளர் நீரே. உமது தயாளத்தால் அந்த ஆன்மாக்களை ஆற்றி தேற்றி உமது திருமகனின் திருமுன்னே அவர்களை கொண்டு போய் சேர்த்தருளும். அவர்கள் உமது நித்திய ஒளியைக் கண்டு உம்மோடும் புனிதர்களோடும் எந்நாளும் மகிழ்ந்திருக்க செய்யும். நித்திய இளைப்பாற்றியை அவர்களுக்கு தந்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் பிரகாசிக்கட்டும். அவர்கள் அமைதியில் இளைப்பாற கடவர். ஆமீன்.